அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் வர ஞாயிற்றுக்கிழமை லைவ் போடுறதா ஒரு ஐடியா இருக்குது. எந்தெந்த ராசி யார் யாரெல்லாம் லைவுக்கு வர விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து உங்கள் ராசியை பதிவு பண்ணுங்கள். டைம் நான் அப்டேட் பண்ணுறேன். லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது உங்களுக்கு ரொம்பவே பயன்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட ராசியை பதிவு பண்ணிங்கன்னா அதுக்குண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதாவது பொது பலன் ஜென்ரலாக எப்படி இருக்குன்றதை சொல்ல விருப்பப்படுறோம். இப்போது இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. கிழமை பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. திதி வந்து திரியோதசி திதி மறுநாள், அதாவது மறுநாள் காலையில் ஒன்று ஒன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திர நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் மரண யோகமாக இருக்குது. மகாவீர் ஜெயந்தி இருக்குது. பிரதோஷ விரதம் இருக்கும். அதே மாதிரி சிவ வழிபாடு செய்கிறது இன்றைக்கி நல்லது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தொம்போதுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொன்னுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. மாலையில் எந்த நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா க பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை நாலு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தி மூணுலேருந்து மூணு பதினைந்து வரை இருக்குது. யமகண்டம் மாலை ஐந்து அம் காலை ஐந்து ஐம்பத்தொம்போதுலேருந்து ஏழு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது நாலுலேருந்து பத்து முப்பத்தேழு வரை இருக்குது. இப்போ பூர நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்துக்கு பாதிப்பு இருந்ததுன்னா அதில் பரிகாரம் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். அதே மாதிரி எழுத படிக்க, மாடு வாங்க, நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் பூர நட்சத்திரமாக இருக்குது. திதி பார்த்திங்கன்னா திரையோதசி திதி. ரொம்ப நாட்களாக நிலைச்சிருக்கக்கூடிய சுப காரியங்களோ இல்லைன்னா நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய செய்தி விஷயங்களை செய்கிறது நல்லது. ஆடல், நகை, வண்டி ஓட்ட கற்றுக்கிறது, அந்த மாதிரி சில பயிற்சிகள் எடுத்துக்கிறதுக்கும் நல்ல திதியாக தான் இருக்குது. எழுதெல்லாம் வந்து நல்ல பய பயிற்சி எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசி வரை நன்று, ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு சந்தோ சஞ்சலம், கடக ராசிக்கு முயற்சி, சிம்ம ராசிக்கு ஓய்வு, கன்னி ராசிக்கு நேர்மை, துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு வெற்றி, தனுசு ராசிக்கு மேன்மை, மகர ராசிக்கு வீரம், கும்ப ராசிக்கு லாபம், மீன ராசிக்கு பாராட்டு.
இதில் எல்லாமே சந்திரனோட மற்ற கிரகத்தோட கலவையான ஒரு பலன் தான் இருக்குது. விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வரவுகள் கம்மியாக தான் இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, தேவையில்லாத இடமாற்றமோ இல்லைன்னா தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, சுற்றி இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கொஞ்சம் சூழ்நிலைகள் உங்களுக்கு பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக தரும். அதே மாதிரி சில விஷயங்கள் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டீங்கன்னா உங்களோட நல்ல முறையில் வளர்த்துக்கிறதுக்கு உதவியாகவும், உங்களோட மனநிலையை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு உதவியாகவும் இருக்கும். வியாபார வளர்ச்சிக்காக கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்லா இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் பெரிய முன்னேற்றம்லாம் இருக்காது. ஒரு சாதாரண ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பேச்சுவார்த்தைகளை நல்ல ஒரு கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா மோதல்களையோ பிரச்சனைகளையோ தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட, கூட வேலை செய்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையும் நிதானமும் உங்களோட வேலைகளில் தேவை. தேவையில்லாத விமர்சனங்களை எல்லாமே சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. சில விஷயங்களை திட்டமிட்டு செய்ய வேண்டியது இருக்குது. தவறுகள் இல்லாமல் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நட்பாக பேசி பழக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. புரிதலை ஏற்படுத்துறதுக்கு நாளை பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா செலவுகள் அதிகமாக இருக்குது. பிளான் பண்ணிங்கன்னா அது நெகட்டிவாக இருக்குது. மனசில் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு முதலீடும் புதிய முதலீடும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் கொஞ்சம் டென்ஷனும் அதே மாதிரி ஒரு சில கலவையான மனநிலை இருக்கிறதுனால தலைவலி ஏற்பட வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பொறுமையும் நிதானமும் அதிகமாக தேவைப்படும். செய்கிற வே வேலைகள் காரியங்களில் காலதாமதம் ஏற்பட்டு டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. கொடுக்கல் வாங்கல் பண சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய இழுபறி நிலை இருக்குது. யாரையும் நம்பி வாக்கு கொடுக்காதீங்க. உங்கள் கையில் இருந்தால் மட்டும் வாக்கு கொடுக்கறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் அலைச்சல் இருக்கும், அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. முடிஞ்சால் அடுத்தவங்க மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் சாதகமாக எப்படி பயன்படுத்திக்கிறதுன்னு யோசித்து நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட இலக்குகளை வெற்றி அடையிறதுக்கு கடினம் கடுமையாக உழைக்க வேண்டியதும் கடுமையாக போராட வேண்டியதும் இருக்குது. உங்களோட காரியங்கள்லாம் ஈஸியாக முடியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கரெக்டாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். கோபம், வெரிச் எரிச்சல் இதெல்லாம் வெளியில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. சுற்றி எது நடந்தாலும் அந்த நா செயல்களை சூழ்நிலைகளை கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது.
முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை விஷயம் வேலை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தில் முடிக்க முடியாத சில சூழ்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி கவலைப்படாமல் உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனைகளை கலராமல் இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்க்கிறதும் முடிஞ்ச அளவுக்கு துணையை புடி புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப செலவுக்காக இன்றைக்கி அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. சில நேரங்களில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோடைய ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. நீங்கள் இன்னைக்கு சுறுசுறுப்பாக சந்தோஷமாக ஆர்வத்தோட நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் வருகையால் வீட்டில் சந்தோஷமும் இருக்கும், செலவுகளும் இருக்குது. அதே மாதிரி சுபகாரியங்கள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். நண்பர்களோட உதவியால் எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளோட ஒற்றுமை நல்லாவே இருக்கும். எதிர்பாராத திடீர் பண வரவுகள் நிறையவே இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டாட குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மா நாள் முழுக்க மகிழ்ச்சியாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட இலக்குகளில் ஈஸியாக வெற்றி அடைய வாய்ப்புகள் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் ந நம்பிக்கையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. மனநிலையும் பார்த்தீங்கன்னா தெளிவாகவும் வேகமாக விவேகமாக முடிவெடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்குது. எந்த நாளை கரெக்டாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய நாளாக இருக்குது. செயல்களில் வேலைகளில் நல்ல ஒரு தரமும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல விருந்தோ இல்லைனா வந்து விழாக்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் நடக்க இருக்கிற ஒரு சுபகாரிய முயற்சிக்கு உண்டான மகிழ்ச்சி வீட்டில் நிறைஞ்சிருக்கு. துணக்கூட நல்ல ஒரு புரிதல் இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல புரிதலும் அந்யோன்யமும் நிறையவே இருக்குது. இனிமையான தருணங்கள் நல்லாவே இருக்குது. ஜாலியாக துணக்கூட வெளியே போகவும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. கா கரெக்டாக இந்த நாளை திட்டமிட்டிங்கன்னா சந்தோஷமாக நாளை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. எதிர்பாராத வரவுகளை அப்படியே சேமிக்கிறது நல்லது. அதே மாதிரி குடும்பத்தோட உறவினர்களோ பிடிச்சவங்களோட விழாவில் கலந்துக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தையும் தரும். அது செலவுகளாக இருந்தாலும் திருப்தியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தன்னம்பிக்கையும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள். அது எப்படின்னா பொறுப்புகள் அதிகம். வீட்டில் வந்து பசங்களோட அத்தியாவசிய தேவைகளும் சரி, குடும்பத்தோட அத்தியாவசிய தேவைகளும் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அசையா சொத்துக்களாலும் அதே மாதிரி அலைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சாதகமான பலன்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழிலில் இருந்த தடைகள் நீங்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உறவினர்கள் வருகை மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனை இல்லாமல் நாளை சுமூகமாக விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களோட அன்றாட செயல்களை கூட கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனசு சஞ்சலமான எண்ணங்கள் ஓடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். மனசை அமைதி பெற தியானம் பண்ணுங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை இருக்குது. அது உங்களை வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இல்லை. முடிஞ்சால் காலையிலேயே உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களோட தன்னம்பிக்கையும் உறுதியும் கைவிடாமல் உங்களோட நாளை சிறப்பாக கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத கோபத்தை காமிச்சு உறவில் பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் பாதிக்க வேண்டியது பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு துணைக்கு பிடித்த மாதிரி நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வந்து பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணம் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவலைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு சிக்கனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் வெளியில் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. பசங்களோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் சிலருக்கு உரை உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் அமையும். அது மூலியமாக நல்ல ஒரு புதிய வாய்ப்புகளும் புதிய ஆர்டர்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பண வரவுகள் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக உங்களையே ஒரு முறைக்கு செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். கோபங்கள், எரிச்சல்லாம் இல்லாமல் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பிரச்சனைகள் இருந்தா இருந்தாலும் சுமூகமாக முடிகிற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல சவால்கள் நிறைய இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. திட்டமிட்டு செயல்பட செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பிடிச்ச மாதிரி பிடிச்ச இடங்களுக்கு கூப்பிட்டு போங்க. முடிஞ்சால் அவங்களோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு விட்டு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப தேவை தேவைக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதிகமான பொறுப்புகள் காரணமாக செலவும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கட்டாயமான செலவுகள்ங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு கவனமாக சிக்கனமாக செலவை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல்நலத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். யார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு எ குடும்பத்துக்குள்ள எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண தேவைகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். ஆனாலும் செலவுகளும் அவங்களால வைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட அவங்க கூட்டாளிகள் என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி செஞ்சிங்கன்னா முன்னேற்றம் தெரியும். வருமானம் தடைப்படாமல் கொண்டு போக உதவியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. நாள் முழுக்க கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்கள் நீங்கள் தன் சந்திக்கக்கூடிய தடை, தாமதங்கள், சவால்களை நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சுமாரான பலன்கள் தான். பெருசாக எதுவும் எதிர்பார்த்து நாளை வந்து வீணாக்காதீங்க. போகிற போக்கில் நாள் போகட்டும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நான் வெற்றி பெறதுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. திறமையாக வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்பட்டு அவசரப்பட்டு காரியத்தை கெடுக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவு பாதிக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை கேஷுவலாக எடுத்துகிட்டு போங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் நாளை வந்து அமைதியாக கொண்டு போக முயற்சி செய்கிறது உறவுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு வந்து கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக தேவையில்லாத வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் தேவை செலவுகளை பணத்தை கையாளும் போத கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் ரொம்பவே கவனம். நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாள் நல்ல ஒரு சாதகமான நாள். வரவு நல்லா இருக்குது, சேமிப்பு நல்லா இருக்குது, பூர்வீக சொத்து வழியில் லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளையும் எண்ணங்களையும் பல நாள் ஆசைகளையும் நிறைவேற்றுறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். மகிழ்ச்சியான நாளாக தான் இன்றைக்கி நாள் அமையும். நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரக்கூடிய வி விதத்திலும் உங்களோட வளர்ச்சி பாதையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தர வகையிலையும் நாள் நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் பிறகும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க மூலி மூலியமாக சாதகமான முன்னேற்றம் தெரியும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடன் குறையத்துக்கும் பொன் பொருள் சேர்க்கவும் இந்த நாள் நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாள். செய்யக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் இருக்குது. நிறைவான நாளாக தான் இருக்குது. மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லா இருக்குது. செய்யக்கூடிய செயல்பாடுகள் அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். வேலையில் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. செய்ய வேலைகள் எல்லாமே இன்றைக்கி தரமானதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவு இருக்குது, நல்ல புரிதல் இருக்குது, அந்யோன்யம் நல்லாவே இருக்குது. அன்பாகவும் பாசமாகவும் பேசி பழகி நாள் முழுக்க இன்பி இனிமையாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அன்பு மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான நாளை கொண்டாட அதிக நேரம் துணை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு திருப்திகரமாக இருக்குது. அதிர்ஷ்டமான நாள். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்யுங்க. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு முதலீடு பார்த்து முதலீடு செய்கிறது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையான உணர்வுகளும் நல்ல ஒரு மனநிலையும் தெளிவாக இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு வியாபார விஷயமா பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான நவீனகரமான பொருட்களை வாங்குற முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய நாளாக அமையும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பின்விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெற்றி பெறுவதற்கான உறுதியும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. சாதகமாக இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான வ வளர்ச்சிக்கு இந்த நாள் மிகவும் உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான நாளாகவும் இனிமையான நாளாகவும் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஆதரவு இருக்குது. அவங்க மூலிமா உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்க முடியும். சூ சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நேரத்துக்கு முன்னாடியே உங்களோட வேலைகளை கரெக்டாக செஞ்சு முடிச்சுட்டு திருப்தியான நான் மனநிலையோட இன்றைக்கி உங்களோட வேலைகளை சந்தோஷமாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவி கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சகஜமான அணுகுமுறை, ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுகிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்ல ஒரு உறவில் பிணைப்பும் அந்யோன்யமும் நிறையவே இருக்கும். புரிதல் அதிகமாக வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. சாதகமாக இந்த நாளை ஜாலியாக கொண்டாடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமையில் போதுமான பொருளாதார பாதுகாப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. கணிசமான தொகையை சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமான மனநிலையும் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. பணத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஜாலியாக இந்த நாளை கொண்டாட மகிழ்ச்சியாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு உடல்நிலையில் உடல்நிலையில் சோர்வும் மந்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே ஏதோ இனம் புரியாத கவலைகள் தோன்றும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப தேவைக்கு சமாளிக்க சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத கூட வேலை செய்கிறவங்களோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாத பார்த்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்தோட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. காலையிலேருந்து கொஞ்சம் மனசில் உளைச்சலும் வருத்தமும் இருக்க தான் செய்து. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேட்குறதோ இல்லைன்னா வந்து தனிமையில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசுக்கு ஆறுதலை தரும். நாளை கொஞ்சம் கவனமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் அவங்களோட அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன்கள் ஏற்படும். சூழ்நிலைகளை வந்து உங்களோட புத்திசாலித்தனத்தால் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லா வேலைகளையும் கரெக்டாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது வார்த்தை அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து பேசுறது நல்லது. அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில கருத்துக்களை சொல்கிறதும் எந்த ஒரு குடும்ப பிரச்சனையும் கிளறாமல் இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். சின்ன சின்ன வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருந்தால் விட்டு கொடுத்து போகிறதும் இல்லைன்னா பொறுமையாக ஒதுங்கி போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான வரவு இல்லை. கையில் இருக்கிற பணம் ப பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். தேவையில்லாத பதட்டத்தை குறைக்கிறதுக்கு செலவை குறைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஓய்வுக்கு நேரம் கிடையாது. ரொம்பவே பிரச்சனைகள் நிறைய இருக்குது. பதட்டம் நிறைய இருக்கனால கால் வலி ஏற்பட வாய்ப்புண்டு.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு குழப்பமான சந் சிந்தனைகள் நிறையவே இருக்குது. ஏகப்பட்ட விஷயத்த மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. எதையும் அலட்டிக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. நீங்கள் செய்கிற வேலைகளில் காரியங்களில் தாமதம் இருக்கும். அது எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிட்டு கொண்டு போங்க. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எந்த காரியத்திலையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சின்ன சின்ன ஏமாற்றங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு கவலை அளித்தாலும் தாமதங்கள் இருந்தாலும் சவால்களை சந்திக்க உங்ககிட்ட திட்டமிட்டு செயல்பாடும் தேவை. தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவை. பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக இன்னைக்கு தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு கடினமாக இருக்குது. வேலையில் உங்களோட ஆர்வம் குறையிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்காத மனநிலை இருக்குது. உங்களுக்கே திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் பார்க்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக பொறுமையாக யோசித்து முடிவுகளை எடுக்கிறது நல்லது. முடிஞ்சால் நாள் முழுக்க தனிமையில் இனிமை காண்றது நல்லது. உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க ஒரு சில சின்ன சின்ன முயற்சிகள், சின்ன சின்ன அவங்களுக்கு துணைக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள், வீண் விரயங்கள், வீண் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. பதட்டப்படாமல் அமைதியாக இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே வெற்றி தர மாதிரி இருக்குது. சுபகாரிய விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் சட்டுன்னு எதிர்பார்த்த மாதிரி நேரத்துக்கு கிடைக்கும். வம்பு வழக்குகளில் வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. வியாபார விஷயமா சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் அமையும். இனிமையான நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து செய்யக்கூடிய செயல்கள் புதிய முயற்சிகளில் இறங்கி செய்கிற மாதிரி இருக்கும். நம்பிக்கை உணர்வும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கி நிறையவே உங்ககிட்ட இருக்குது. சாதகமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி நேரத்துக்கு முடிக்கிறதும், உங்களோட திறமைகளை பயன்படுத்தி கூட வேலை செய்கிறவங்களும் அனுசரித்து போகிற விதம், அவங்களும் உங்களுக்கு ஆதரவாகவும் மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பையும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. பாராட்டும் பேரும் நிறையவே இருக்குது. பலன் தரக்கூடிய சாதகமான நாளாக தான் இருக்குது. வேலைகளில் முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான மனநிலையோட சந்தோஷமாக வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பிடிச்ச விஷயங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மன நிறைவையும் திருப்தியான சூழ்நிலைகளையும் இனிமையான தருணங்களையும் ஏற்படுத்திக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் போதிய அளவுக்கு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுப செலவுகள் தான் இருக்குது. சந்தோஷத்தை தர செலவுகள், அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் நாள் முழுக்க ஆற்றலோடவும் தெளிவாகவும் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சிறப்பான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. நண்பர்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்க ஒரு நாளாக இருக்கும். அவங்க மூலிமா நல்ல செய்திகள் வரும். கூட பிறந்தவங்களோட இருந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறைஞ்சி குடும்பத்திலையும் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க சாதகமாக செயல்படுறது மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல பலன்கள் உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில், நிகழ்ச்சிகளில் குடும்பத்தில் ஏற்படவும் அதுக்குண்டான திட்டங்களை தீட்டவும் நாள் நல்லா சாதகமாக இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதி உறுதியும் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு மூலியமா நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபார விஷயமா பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். சந்தோஷமான மனநிலை தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல மதிப்பும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் கிட்ட இன்னைக்கு இருக்கிற திறமையும் உங்களோட செயல்பாடும் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நல்ல பேரை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடின உழைப்பு மூலிமா வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இனிமையாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களோட அன்பா நேர்மையாக நீங்கள் நடந்துக்கிற விதம் துணைக்கிட்ட நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. சுமூகமாக ச சந்தோஷமாக நாளை கொண்டாட வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பாதுகாப்பான சூழ்நிலைகள் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. பயனுள்ள வகையில் ப செலவு செய்கிறதுனால, சில முதலீடுகள் செய்கிறதுனால மனநிறைவும் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகம் இருக்குது. அதன் மூலிமா ஆரோக்கியமும் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. எந்த குறைபாடும் இல்லாத நாளாக தான் உங்களுக்கு இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் லோ நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் வீடியோஸ்ன்னு போட்டால் தான் லைவ் உங்களுக்கு வரும். வர ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு லைவ் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை பயன்படுத்திக்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பிறந்த விவரங்களை லைவ் அன்னைக்கு லைவ் வீடியோவில் நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்குண்டான பலன்கள் அங்கேயே சொல்லப்படும். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இதே மாதிரி சுயஜாதகம் அது அது வந்து பொது பலன் கிடையாது. அந்த வகையில் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நல்லாயிருக்கும், எந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பு தரும், எந்த கிரகங்கள் உங்களை பாசிட்டிவாக கொண்டு போகும், பரிகாரம் என்ன செய்யலாம்ங்கிறதும் அங்கேயே சொல்லப்படும். ஸோ இதை பயன்படுத்திக்கணுன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பான பலன்கள் கூடுதலாக இருக்குது. விரைவாகவும் அவங்களுக்கு கண்டிப்பாக பலன் பயனுள்ள வகையில் சில விஷயங்கள் செய்யவும் வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.